திமுக விவசாயிகளை வஞ்சிக்கிறது. இதனுடைய வெளிப்பாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும் என்று விவசாயிகள் எண்ணுகிறார்கள் என மன்னார்குடி நகர பகுதிகளில் நடைபெற்ற அதிமுகவின் பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் காமராஜ் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகரத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் அதிமுக பூத் கமிட்டி மற்றும் தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் ஆர். காமராஜ் தலைமை தாங்கி ஆலோசனை வழங்கினார். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி நகர பகுதியான வார்டு ஆறு முதல் இருபது, முப்பது முதல் முப்பத்தி மூன்று வார்டு பகுதிகளுக்கான பூத் கமிட்டி உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு முன்னாள் அமைச்சர் காமராஜ் ஆலோசனைகளை வழங்கி பேசினார். அப்போது பேசிய முன்னாள் அமைச்சர் காமராஜ், திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் பருத்தி ஏலத்திற்கு வெளி மாவட்டங்கள், மாநிலங்களிலிருந்து வருபவர்களை ஏலம் எடுக்க விடாமல் விவசாயிகளை ஏமாற்றி திமுகவினரே ஒரு அமைப்பை உருவாக்கி செயற்கையாக விலை குறைப்பு ஏற்படுத்தி குறைந்த விலைக்கு பருத்தியை கொள்முதல் செய்தனர். இதற்கு எடப்பாடியார் போராட்டம் அறிவித்தவுடனே கொள்முதல் விலையை உயர்த்தி வெளி மாவட்ட, மாநில கொள்முதல் செய்பவர்களை ஏலத்திற்கு அனுமதித்தனர். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மீடியாவில் மட்டும் ஆட்சி நடக்கிறது என்றால் அது திமுக ஆட்சி மட்டும்தான். நான்கரை ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். இனிமேல் எந்த அதிகாரிகளும் இந்த திட்டத்திற்கு உதவ மாட்டார்கள். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் என்ன செய்வது, யாருக்கு பதில் சொல்வது என்று இவர்கள் சொல்வதை கேட்க மாட்டார்கள். தமிழகம் முழுவதும் ஐந்து லட்சம் ஓஏபிக்களுக்கு நிவாரணத் தொகை வழங்கியது அதிமுக ஆட்சியில் மட்டும்தான். திமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு நிவாரணம், பயிர்களுக்கு பயிர் காப்பீடு இல்லை. விவசாயிகள் கொதித்து போயிருக்கிறார்கள். இதனுடைய வெளிப்பாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடியார் முதலமைச்சராக வேண்டும் என எண்ணியிருக்கிறார்கள் என்று பேசினார். மேலும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கழக கொள்கை பரப்பு துணை செயலாளர் ஆ. இளவரசன், கழக அமைப்பு செயலாளர் சிவா ராஜமாணிக்கம், நகர செயலாளர் ஆர். ஜி. குமார், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பொன் வாசுகிராம், தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் முருகு சசிகுமார், தஞ்சை மத்திய மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் விக்னேஷ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
ஏப்பா நமக்கு வம்பு அப்படி போயிட்டே இருப்பாங்க. எடப்பாடியார் உத்தரவுக்கு என்னங்க, ஐந்து லட்சம் பேருக்கு ஐந்து லட்சம் பேருக்கு தமிழ்நாடு முழுவதும், அதுல நம்ம மாவட்டம் பெரிய அளவுல எங்க பார்த்தாலும் ஏன்னா நம்ம நம்ம மாவட்டத்து நிலைமையை பத்தி அண்ணனுக்கு தெரியும். ஆனா விவசாயிகளுக்கு இந்த ஆட்சியில நிவாரணம் இல்லை, விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸ் இல்லை, கிடைக்கவே இல்லை, எல்லாம் வெகுண்டு போயிருக்காங்க. இதோட வெளிப்பாடு என்ன ஆகும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று ஒரே எண்ணத்தோடு இருக்கிறார்கள். இதெல்லாம் நம்ம கொண்டு